வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஆடி பதினெட்டு தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஆடி மாதம் வருகின்ற இந்த ஆடி பதினெட்டு என்கின்ற ஆடிப்பெருக்கு, இந்த பண்டிகையை நாம் எப்படி கொண்டாட வேண்டும், இந்த நாளன்று எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. ஆடி பதினெட்டு அப்படின்னா தட்சணாயன காலத்தில் வரக்கூடிய முதல் பண்டிகை. இந்த ஆடி மாதம் என்பது பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடுகின்ற ஒரு மாதமாகும். இந்த ஆடிப்பெருக்கன்று புது மணப்பெண்கள், அதே மாதிரி மற்ற பெண்களும், அதாவது சுமங்கலி பெண்களும் தங்களுடைய கணவனுடைய ஆயுள் பலம் அதிகரிக்க தாலி சரடு மாற்றுகின்ற ஒரு நாள். அப்ப இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த ஆடி பெருக்கு விழா வருகிறது. அன்றைய தினம் காலை பத்தே முக்காலிலிருந்து பதினொன்று பதினொன்னே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அப்போ அந்த பத்தே முக்காலிலிருந்து பதினொன்னே முக்காலுக்குள்ள பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். இந்த பெண்கள் இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தில் கொடி போட்டிருப்பாங்க. இப்போ தாலி கயிறாக இருந்தால் அதை நம்ம மாற்றிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த தாலி சரடை மாற்ற முடியாது. அதாவது தங்கத்தில் தாலி கொடி போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த கொடியை நம்மளால் மாற்ற முடியாது. அப்போ அதில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த கவரை அவுத்து எடுத்துட்டு அதில் ஒரு புது மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு நம்ம பூஜை அறையில் வச்சு அந்த பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். பிள்ளையார் வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும்.
ஏன்னா இது அம்பாளினுடைய மாதமாக இருப்பதால் அந்த அம்பாளை வழிபாடு செய்து பெண்கள் தங்களுடைய கணவனுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கவும் தங்களுடைய மாங்கல் ப மாங்கல்ய பலத்தை அதிகரித்து கொள்ளவும் அந்த அம்பாளிடம் வரத்தை வாங்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த தாலி சரடெல்லாம் மாற்றிட்டு தங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சுமங்கலி பெண்கள் முடிந்தால் மூணு ஐந்து இது மாதிரி ஒற்றைப்படையில் மற்ற பெண்களுக்கு, அதை மற்ற சுமங்கலி பெண்களுக்கு தங்களால் முடிந்த மங்கள பொருட்களை கொடுக்கலாம். மங்கள பொருட்கள் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சு அதில் ஒரு வெத்தலை பாக்கு, அதாவது தாம்பூலம் வைத்து அதன் மேல் மஞ்சள், குங்குமம், வளையல் இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆடி பெருக்கு வருவதற்கு ஆடி பதினெட்டுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் இல்லேங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய் இதெல்லாம் வந்து ஒரு நிறமாக வாங்கி வச்சுக்கணும். அந்த டப்பாலாம் காலியாக இல்லாமல். ஏன்னா ஆடி பெருக்கு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அன்றைக்கு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பெருகும். அதனால தான் ஆடி பெருக்கு. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் தலை காவிரி தன்னுடைய பயணத்தை தலை காவிரியிலிருந்து கடைமடை வரை தன்னுடைய பயணத்தை தொடங்குவாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது காவேரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாள். அப்போ நதி நீராடல் அப்படிங்கிறது உண்டு. புனித நதி நதி நீராடல். அந்த நதிக்கு நாம் பூஜை செய்கிறது, இதெல்லாம் நாம் செய்யக்கூடிய ஒரு சம்பிரதாயம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நகைக்கடைகளில் கூட்டம் அலையும் போதும். அப்போ எல்லாராலையும் த தங்கம் வாங்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு எதை வாங்கினாலும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ எல்லாருமே போய் தங்கம் வாங்கிட முடியுமா? பணம் படைத்தவர்கள், வசதி உள்ளவங்க போய் இந்த நகைக்கடைகளில் தங்கம் வாங்கி வைப்பாங்க. இப்போ நம்மளால் தங்கமே வாங்க முடியல. அப்போ ஒரு மன ஏக்கம் இருக்கும் இல்லையா நமக்கு, நம்மளால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் ஒரு மன கவலை ஏற்படும். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்துக்கு நிகரான ஒரு பொருள் இருக்கிறது, இது யாருக்கும் தெரியல. அன்னைக்கு கடையில் போய் நம்மளால் ரொம்ப எளிமையாக இந்த குண்டு மஞ்சள் வாங்கி வைக்கலாம். உருண்டை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சளை குடிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் தான் நவ கிரகங்களில் தங்கத்துக்கு உரியவர். அப்போ இந்த மஞ்சளை, உருண்டை மஞ்சளை வாங்கி நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா அடுத்த வருடத்திற்குள் தங்கம் வாங்குவதற்கு உண்டான அந்த பொருளாதார வளத்தை இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இந்த பிரபஞ்ச சக்தியும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நமக்கு தெரியாத ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வருடம் நம்மளால் வாங்க முடியல, அந்த உருண்டை மஞ்சளை வாங்கி வைக்கிறோம். அடுத்த ஆடி பெருக்கு வருவதற்குள்ள கண்டிப்பாக ஒரு குண்டுமணி தங்கமாவது நம்ம வீட்டில் வாங்கி வைக்கலாம். அந்த தங்கம், அதாவது மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரகசியம். அப்போ ஆடி பெருக்கன்று நம் முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். அந்த முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அப்போ முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, நவகிரக வழிபாடு இதெல்லாம் செஞ்சு நாம் அன்னைக்கு நம்மளுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இல்லைங்காமல் வாழலாங்க. இதுதான் ஆடிப்பெருக்கினுடைய மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். வாழ்க வளமுடன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.